சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அதோடு சேர்த்து எப்படி காளான் வளர்க்குறதுன்றதையும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். 300க்கும் மேற்பட்ட கிட்டு கஸ்டமர்ஸ்க்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் 200க்கும் மேற்பட்டவங்க அந்த கிட்டை யூஸ் பண்ணி காளான் வளர்த்து நல்ல ரிசல்ட் எடுத்திருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவங்க ஒரு சின்னதாக பண்ணையே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளோட கைடன்ஸில். இப்போவும் அவங்களுக்கு காளான் விதையிலிருந்து மற்ற தேவைப்படுற எல்லா பொருட்களையும் நாம தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில பேருக்கு வந்து இந்த கிட் வந்து ரிசல்ட் தரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் பெரும்பாலானவங்க பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைக்கோலை சரியாக ஸ்டெர்லைஸ் பண்ணலை. சில பேர் ஸ்டெர்லைஸே பண்ணாமல் பை போட்டுட்டாங்க. வைக்கோலை சுத்தப்படுத்துறதுக்கு ரெண்டு மெத்தட் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து வைக்கோலை வேக வைக்கிறது, இன்னொன்று கெமிக்கல் மெத்தட். அந்த கெமிக்கலும் நாமளே வந்து அந்த கிட்டில் கொடுத்துருக்கோம். ஏன் இந்த வைக்கோலை அவசியம் நம்ம சுத்தப்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த சிப்பி காளான் வளர்க்குற கிட்டு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.